ஒரு நாளைக்கு எட்டு பேர்னா கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசீராவினுடைய அறிக்கை என்கிற நிலையில இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டில் இரண்டு முக்கியமான தீர்மானங்கள் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருக்கிறது. நெத்தன்யாகுவோடு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தூதுவரும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மருமகனுமாக இருக்கக்கூடிய குஷ்னர் பாலஸ்தீனத்தில் ரஃபா பகுதிகளில், இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பங்கருக்குள் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தார். அந்த பேச்சுவார்த்தைகள் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலான யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கே அமைதி ஓரளவுக்கு திரும்பி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்றோடு முப்பத்தி இரண்டாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஆளில்லா விமான தாக்குதல்களில் பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இரண்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் கடந்த முப்பது நாட்களுக்குள்ளாக ஒரு நாளைக்கு எட்டு பேர் வீதம் யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஷஹீதாகி இருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்தியும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. ஒரு நாளைக்கு எட்டு பேர்னா கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசீராவினுடைய அறிக்கை என்கிற நிலையில இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டில் இரண்டு முக்கியமான தீர்மானங்கள் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருக்கிறது. அந்த வாக்கெடுப்பு முதல் வாக்கெடுப்பே வெற்றி பெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. அதிலே முதலாவது வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட தீர்மானம் அல் ஜசீரா இஸ்ரேலுக்குள் இயங்க முடியுமா முடியாதா என்பதுதான். இஸ்ரேலில் இருந்து இயங்கக்கூடிய ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி பிரகாரம் இஸ்ரேலுடைய நெசட்ல கொண்டு வரப்பட்ட அல் ஜசீராவை தடுக்கும் சட்டம் மூலம் முதல் வாசிப்பில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, வெற்றி அடைந்திருக்கிறது. நீதிமன்ற உத்தரவுகள் எதுவும் இல்லாமலேயே எந்த ஒரு ஊடக நிறுவனத்தையும் மூடுவதற்கு இந்த சட்டம் அனுமதி வழங்குகிறது. இப்ப நெசட்ல அவங்க கொண்டு வர்ற எல்லா ரூலும் எப்படி இருக்குதுன்னு கேட்டா நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது, நினைச்சா அவங்க இழுத்து மூடலாம் என்கிற சட்டத்தை தான் கொண்டு வர்றாங்க. அந்த அடிப்படையில் தான் அல் ஜசீரா உள்ளிட்ட எந்த ஊடகமாக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு யாரு போனாலும் அது செல்லுபடியாகாது. அரசாங்கம் நினைத்தால் அவர்களை இழுத்து மூடிவிட முடியும். அந்த அடிப்படையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனமாக இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்குள்ளாக அல் ஜசீரா தொலைக்காட்சி செயல்பட முடியாது என்கிற தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தடைக்கான அங்கீகாரம் இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டிலே கிடைத்திருக்கிறது. முதல் வாசிப்புல ஐம்பது நெசட் உறுப்பினர்களால் இது ஆதரிக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தொரு பேர் இந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க, ஐம்பது பேர் தான் ஆதரித்திருக்கிறார்கள் என்கிற நிலையில அல் ஜசீராவினுடைய செயல்பாடு என்பது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெசட் உறுப்பினர்களாலும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஒரு பேர் அங்கீகரிச்சிருக்கிறாங்கிறது மிக முக்கியமானது. குறிப்பாக அட்டர்னி ஜெனரலாலும் எதிர்க்கப்பட்டிருக்கிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இஸ்ரேலுடைய அட்டர்னி ஜெனரலே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் நெசட் இந்த தீர்மானத்தை பாஸ் பண்ணி இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு இரண்டாவதாக இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டிலே கொண்டு வரப்பட்ட தீர்மானம் தான் நேற்று இரவு நம்முடைய வீடியோவிலையும் சொல்லியிருந்தோம். பாலஸ்தீன அப்பாவிகள் சிறையிலே வாடக்கூடிய ஆயிரக்கணக்கான சகோதரர்களை நீதிமன்றத்தினுடைய எந்த கட்டுப்பாடும் கடப்பாடும் இல்லாமல் விரும்பிய அடிப்படையில் தூக்கு தண்டனை, மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கான சட்டம் முதல் வாசிப்பில் இதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, பாஸ் ஆகி இருக்கிறது. முப்பத்தொன்பது உறுப்பினர்கள் இந்த மசோதாவுக்கு தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். பதினாறு பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். எனவே இஸ்ரேலுடைய நெசட்ல முதல் வாசிப்பில் இந்த தீர்மானம் பாஸ் ஆகி இருக்கிறது. இன்னும் இரண்டு வாசிப்புகள் இருக்கிறது. பெரும்பாலும் அந்த இடங்களிலும் இந்த தீர்மானம் பாஸ் ஆகிவிட்டால் பாலஸ்தீன அப்பாவிகளை எந்தவித கேள்வி கணக்கும் இல்லாமல் விசாரணைகளும் இல்லாமல் நினைத்த பிரகாரம் அவர்கள் கொல்வதற்கான அனுமதியை சட்ட ரீதியாக பெற்றுவிடுவார்கள் என்பதுதான் அவர்கள் பாலஸ்தீனத்தை கைப்பற்றி உருவாக்கிய நாட்டினுடைய கேவலமான சட்டமாக இருக்கிறது என்பதையும் பார்க்க முடிகிறது. எது எப்படி போனாலும் இந்த உலகத்தில் அத்தனை பேரும் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏக இறைவன் அல்லாஹு தாலா பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். அப்பாவிகளுடைய பிரார்த்தனை வீண் போகாது, நம்முடைய பிரார்த்தனையும் வீண் போகாது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய கொடூரங்களுக்கு கண்டிப்பாக முற்றுப்புள்ளி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு நெத்தன்யாகுவோடு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தூதுவரும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மருமகனுமாக இருக்கக்கூடிய குஷ்னர் பாலஸ்தீனத்தில் ரஃபா பகுதிகளில் இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பங்கருக்குள் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தார். அந்த பேச்சுவார்த்தைகள் அந்த பிரச்சனைக்கு முடிவை கொண்டு வரவில்லை என்று இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் பதினைந்து வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய செயல்பாட்டு திட்டத்தை பொறுத்தவரையில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் ஆயுதத்தை கீழே வைத்துவிட்டு உயிரோடு வெளியேற்றப்பட்டு காசாவுக்குள் அனுப்பப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பதாகவும், ஆனால் இஸ்ரேல் அவர்கள் மொத்தமாக சரணடைய வேண்டும், ஆடைகள் இல்லாமல் உள்ளாடைகளோடு கண்கள் கட்டப்பட்ட நிலையில் சரணடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்றும், ஆனால் குஷ்னர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியில இப்படி நீங்கள் அவர்களை கைப்பற்றுகிறீர்கள் என்பதால் நீங்கள் வென்றுவிட்டீர்கள் என்று அர்த்தமில்லை என்றும் சொல்லியிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த யுத்தத்தில் ஜெயிக்க முடியாத இஸ்ரேல் இப்படியாவது தன்னுடைய மானத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு முனைகிறது என்கிற நிலையில எதிர்வரக்கூடிய ஓரிரு வாரங்களுக்குள்ளாக இருபது நாடுகளுடைய இராணுவங்களை இணைத்துக் கொண்டு ஒரு பயிற்சியை நடத்த இருப்பதாகவும் ஒரு செமினார் மாதிரி ஒன்று நடத்த இருப்பதாகவும் இஸ்ரேல் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. இந்த இந்த பயிற்சியில எந்தெந்த நாடுகளைச் சேர்ந்த இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் வரப்போகிறார்கள் என்கிற தகவல்கள் வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த பயிற்சியின் மிக முக்கியமான நோக்கமே என்னன்னா, சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தப்படக்கூடிய இஸ்ரேலை தூக்கி எப்படி நிறுத்துவது, சர்வதேச தனிமையை எப்படி தவிர்ப்பது என்பதுதான் அவர்களுடைய நோக்கம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நெசட்ல பாலஸ்தீன அப்பாவிகளை தூக்கில போடுவோம் என்று கொண்டு வருகிற தீர்மானங்கள், அதே போன்று அவர்கள் கொண்டு வரக்கூடிய அல் ஜசீராவுக்கு எதிரான தீர்மானம், இந்த மாதிரியான தீர்மானங்கள் எல்லாம் சர்வதேச அளவில் இன்னும் இன்னும் அவர்களை தனிமைப்படுத்துமே தவிர அவர்களுக்கான இந்த வாய்ப்பையும் கொடுக்காது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் செஞ்சிலுவை சங்கத்தினூடாக ஹதர் கோல்டி என்கிற பதினான்கு ஆண்டுகள் காசாவில் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவனுடைய உடலை ஒப்படைத்திருந்தார்கள். அந்த உடலை அவனுடைய குடும்பத்தார் பெற்றுக்கொண்டதற்கு பிறகு அந்த உடலை பார்வையிடுவதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவருடைய வீட்டுக்கு போக அனுமதி கேட்ட நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் எங்கள் வீட்டு பக்கம் வரவே கூடாது என்று அவர்கள் மறுத்து விட்டார்கள். ஏன்னா பதினான்கு ஆண்டுகளாக எங்களுடைய பிள்ளை உங்களோட உங்களால் உயிரோட காப்பாற்ற முடியலை, இந்த காசாவினுடைய யுத்த நேரத்திலேயாவது உயிரோட பாதுகாத்திருக்கலாம், நீங்க போட்ட குண்டுகளே எங்களுடைய பிள்ளைகளை கொன்றிருக்கிறது என்பதால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர வேண்டாம் என்று இஸ்ரேலுடைய பிரதமருக்கு இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹதர் கோல்டினுடைய குடும்பம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது சர்வதேச அளவில் இஸ்ரேலிய பிரதமருக்கு இன்னும் ஒரு அவமானமான செய்தி என்பதை தாண்டி காசா பகுதிகளில் சமாதானத்தை கடைபிடிப்பதற்காக, யுத்த நிறுத்தத்தை மேற்பார்வையிடுவதற்காக ஒரு இராணுவ தளத்தை அமைப்பதற்கு வாஷிங்டன் முயற்சி செய்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகளில் பார்க்க முடிகிறது. புதிய ஏற்பாடுகளாக இதை அவர்கள் செய்ய இருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் காசாவுக்குள்ள இராணுவ தளம் அமைப்பதோ எங்களுடைய இராணுவத்தை உள்ளே கொண்டு வருவதோ எங்களுடைய நோக்கம் கிடையாது என்று அமெரிக்கா பல விடுத்தம் சொல்லி இருந்த நிலையில அமெரிக்காவுடைய இருநூறு இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தற்போது இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய நிலையில தான் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. எடியோ தஹரனோ வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியில காசாவுக்குள்ள அமெரிக்காவினுடைய ஒரு இராணுவ தளத்தை அமைப்பதற்கான முயற்சிகள் நடக்கிறது என்கிற செய்தி வெளியாக இருக்கு. அப்படி நடந்தால் அது காசா மக்களுக்கான ஒரு ஆபத்தான செய்தியாக மாறிவிடும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எப்படி அதை எதிர்கொள்ளப் போகிறது என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. இப்படியான சூழல்ல தான் இன்றைய நாளில் பாதுகாப்பு கவுன்சிலுக்கான அமெரிக்காவினுடைய காசா வரைவு தீர்மானம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, திருத்தப்பட்டது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக தீர்மானம் ஐநா சபையோடு இணைந்து ஒருங்கிணைந்து காசாவுக்குள்ள உதவிகளை முழுமையாக தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காசாவுக்கு தேவையான உதவிகளை கொண்டு போவது இந்த ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் வரைவு தீர்மானத்தில் இருக்கிறது. அதே போன்று காசாவில் ஒரு சர்வதேச உறுதிப்படுத்தல் படையை நிறுவுவதற்கு வரைவு தீர்மானம் அங்கீகாரம் கொடுக்கிறது. ஒரு இன்டர்நேஷனல் ஃபோர்ஸஸை உள்ள கொண்டு போய் வைக்கிறதுக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. இதில் எந்தெந்த நாடுகள் வரப்போறாங்க, எப்படி வரப்போறாங்கிறது இன்னும் தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய நிலையில பாதுகாப்பு கவுன்சில் இதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். அந்த வழியில தான் சர்வதேச படை உள்ள வரணும்னு ஜெர்மன் அதே போன்று ஜோர்டான் ஆகிய நாடுகள் வலியுறுத்தி இருந்தன. இஸ்ரேல் அதற்கு அனுமதிக்க முடியாது, பாதுகாப்பு கவுன்சில் அனுமதி எடுத்துக்கிட்டு சர்வதேச படைகள் வரக்கூடாது என்று சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இன்டர்நேஷனல் ஃபோர்ஸஸ் உள்ள வந்தாங்கன்னா ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய அனுமதியோட அங்கே என்ன நடந்தாலும் இஸ்ரேலால் ஒன்றும் செய்ய முடியாமல் போயிருங்கிறதுனால தான் அதை சொன்னாங்க. ஆனால் இஸ்ரேலை மீறி பாதுகாப்பு கவுன்சிலுடைய வரைவு தீர்மானத்தில் அது இருக்கிறது என்பது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுத குறைப்பு, அதே போன்று பொதுமக்களுக்கான பாதுகாப்பு குறித்து சர்வதேச படை எகிப்து அதே போன்று இஸ்ரேலோடு இணைந்து செயல்படும் என்கிற செய்தி இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதத்தை இல்லாமலாக்கணுங்கிறது இஸ்ரேலுக்கு எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியமாக அப்துல் ஃபத்தா சிசிக்கு தேவைப்படுகிறது, எகிப்துக்கு தேவைப்படுகிறது என்பது இந்த வரைவு தீர்மானத்தை பார்க்கும்போது தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில காசாவில் சிவில் அதிகாரத்தை, அதாவது இராணுவத்துக்கு அதிகாரம் இல்லாமல் பொதுமக்கள் ஆளக்கூடிய அதிகாரத்தை நிர்வகிப்பதற்காக தற்காலிக நிர்வாக கட்டமைப்புகளை காசாவினுடைய அமைதி கவுன்சில், பீஸ் கவுன்சில் நிறுவ முடியும், அதற்கான அனுமதி இருக்கிறது என்கிற செய்திகளும் இந்த வரைவு தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் காசாவை மறுகட்டமைப்பு செய்வதற்கான நிதியை திரட்டுவதற்காக வங்கியினூடாக சர்வதேச மட்டத்தில் நன்கொடையாளர்களை வைத்து ஒரு நிதியத்தை உருவாக்குவதற்கும் இந்த வரைவு தீர்மானம் அனுமதி கொடுத்திருக்கிறது. ஏன்னா காசாவை மீள் கட்டுமானம் செய்யணும்னா எல்லா நாடுகளும் பணம் தரும்னா யார்கிட்ட கொண்டு கொடுக்கும் என்கிற கேள்வி இருக்கிறதுனால உலக வங்கி அதனை மேற்பார்வையிட வேண்டும், ஒரு நிதியத்தை உருவாக்க வேண்டும் என்று வரைவு தீர்மானம் சொல்லுகிறார். அதே நேரத்தில் ஆயுத குறைப்புகள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் ஆயுதங்கள் அவங்க கீழே வைக்கிறத பொறுத்து இஸ்ரேல் காசாவிலிருந்து படிப்படியாக வெளியேறும் அந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு டிராப்பாக இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கீழே வைக்கலன்னா இஸ்ரேல் வெளியேற மாட்டாங்க என்று சொல்வதற்காகவே போடப்பட்ட ஒரு காலம் மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் காசாவிலிருந்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்கிற நிலை வருகிற போது மொத்தமாக இஸ்ரேல் காசாவை விட்டு வெளியேறிவிடும். அப்படின்னா எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கீழே வைக்கல என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் காசாவுக்குள் இருப்பதற்கு இந்த வரைவு தீர்மானம் அனுமதி கொடுத்துவிடும். இது பாலஸ்தீன மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய அநியாயமாக இருக்கிற நிலையில அரபு நாடுகள் எல்லாம் இதை பற்றி வாய் திறக்காமல் இருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கக்கூடிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதி வரைக்கும் காசாவினுடைய அமைதி கவுன்சில் செயல்படும் என்கிற செய்திகளும் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போதுதான் இந்த தீர்மானம் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு கவுன்சிலில் ஒன்பதுக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று இது பாஸ் ஆக வேண்டும். அதே நேரத்தில் அமெரிக்கா தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வர்றதுனால அமெரிக்கா தவிர்ந்த பிரித்தானியா, பிரான்ஸ், சீனா, ரஷ்யா ஆகிய நான்கு நாடுகள் வீட்டோவை பயன்படுத்தாமலும் இருக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. பாலஸ்தீனம் தொடர்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் நம்முடைய செய்திகளோடு இணைந்திருங்கள். ரஸ்மின் வயசு நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்வதனூடாக சர்வதேச மற்றும் காசா செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொண்டு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.